வணக்கம் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணாமலையுடைய எழுச்சி வந்து அவ்வளோ சாதாரணமாக வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா குறுகிய காலத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி. இப்போ கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பணம் கொடுத்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஓட்டே வந்து எலெக்ஷன் கூட வந்து மறுபடியும் வந்து வைக்கணுங்கிற மாதிரி கூட அண்ணாமலை தரப்புல வந்து கேட்டதாக சொல்லப்படுது. அது நீதிமன்றத்தை மறுத்திருக்கிறாங்க. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கள்ள ஓட்டு போட்டாலும் சரி, வீடு வீடாக போய் காசு கொலுசு இந்த மாதிரிலாம் எது கொடுத்தாலும் சரி, அண்ணாமலை தோத்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா எப்படி ஒரு மத்திய மத்திய அமைச்சர் அவர் ஆக்கிடுவாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா மக்கள் தான் முக்கியம். மக்களோட ஆதரவு யாருக்கு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், நல்லாவே தெரியும். இப்போ பல்லடத்தில் நடந்த மீட்டிங் வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தா மிரண்டு போயிருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய, அதாவது பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து மிரண்டு போயிருக்கு. என்னடா இது, ஒரு நம்ம என்னமோ ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்னா கடைசியில் நம்மளை ஆட்டு புழுக்கி ஆக்கிட்டாங்க அப்படின்னு எல்லாம் நினைச்சிருப்பாங்க மனசுக்குள்ள. இப்ப தெரியுதா யாருன்னு? ம் அதாவது தட்டி கொடுத்தே போயிட்டு இருக்கிறாங்க, லைட் லைட்டா லைட் லைட்டா. இனி ஸ்ட்ராங்கா இடி விழுந்த மாதிரி இறங்கும் பாருங்க. ஏன்னா எந்த விதமான ஒரு பதவியும் இல்லை. ஒரு தமிழக தமிழகத்துல பாஜக தலைவராக இருக்கிற அண்ணாமலை, அதுக்கே இந்த போடு இத்தனை பேருக்கு வந்து அல்லு விட்டு பீதி கிளம்புதுன்னா ஒரு அமைச்சராகி ஒரு பொறுப்புக்கு வந்துட்டா நிலைமை என்ன? இப்ப அதுதான் பய பயம் நினைக்கிறேன். அதனாலதான் வந்து ரொம்ப பயந்து இருப்பாங்க போல் இருக்கு ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம். இதுல எத்தனை பேரோட ரிப்போர்ட் ஏற்கனவே இப்போ கொடுத்துருக்கிறாரு. செந்தில் பாலாஜியெல்லாம் ஆட்டம் போட்டா ஊழின்னு இப்ப எங்க உட்காந்துருக்கு? ஜெயிலில் உட்காந்துட்டு இருக்கு இல்ல? அதே இது பொன்முடி பொன்முடி வழக்கு விசாரணை என்ன முடியல, சத்தியமா நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் இந்த ஆ ராசா, அந்த ராசாவுக்கு இருக்கு வேடிக்கை. நீ ராசாவா இல்லை நீ கூசாவாங்கிறது நீ போக போக தெரியும். ஏன்னா எல்லாமே எல்லா ஆதாரமும் வந்து கைப்பட வச்சிருக்கிறாரு. இப்படி எந்த பதவியுமே இல்லாம நீ உங்களுக்குலாம் வந்து அல்லு கட்டுது. ஒரு மத்திய அமைச்சர் ஆயிட்டார் அப்படின்னா உங்க நிலைமையில என்ன?
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம். ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.